ஸோ வணக்கம், என் பேர் வந்து தினேஷ். நான் ராசிபுரத்துலேருந்து வரேன். நான் சேலம், அஹ், நாமக்கல் மாவட்டம். ஸோ நான் வந்து சாரோட கிளா சாரை பற்றி எனக்கு ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப தெரியும். நான் வந்து டுவெல்த்து படிக்கிறது சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஒருத்தர் நடந்து வரதை ப வச்சு அவர் பிளட் குரூப் என்ன சொல்லுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் எனக்கு வந்து சாரை பார்க்கணும்னு ஆசை. ஸோ சார்ட்ட எப்படியோ ஒரு ஒரு டைமோட மீட் பண்ண ஆசை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியல. ஸோ அப்போ சார் கிளாஸ் நடத்துறதை பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ பா இது பண்ணேன். ஃபஸ்ட் கிளாஸ், ரெண்டு கிளாஸ் எனக்கு ஓகே ஏதோ இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் போக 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 எனக்கு நல்லா நிறைய விஷயம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. நான் வந்து நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். பரிகாரமும் நிறையா புது புதுவிதமாக இருந்துச்சு. ஆக்சுவலி அந்த ரிப்பன் பரிகாரம், ஒரு சில பரிகாரம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை நான் வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட நானே வந்து என்னென்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நண்டு ஓடுன்னு ஒரு பரிகாரம் இருந்துச்சு. அதை உடச்சி பார்த்தேன். ஆக்சுவலி எனக்கு வந்து முன்னோட ஃபோக்கஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உடச்ச ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோக்கஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெண்டு மூணு பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, முன்னே எனக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருக்குது, இப்போ சுத்தமாக இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறையா இது வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நான் மேலும் மேலும் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.